வணக்கம் மக்களே, நான் உங்களில் ஒருவன். நாம் இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் எப்படி நடந்துட்டு இருக்கு, எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பழைய டேட்டாஸ் எடுத்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வெற்றி சதவீதங்கள் வாங்கினாங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, எப்படியெல்லாம் தோல்வி அடைஞ்சிருக்காங்க, எந்தெந்த கட்சிகள் வரப்போகும் தேர்தல்கள் எப்படியெல்லாம் வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்க மயிலாடுதுறை தொகுதி தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நம்மளோட ஒவ்வொரு தொகுப்புகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கும். மயிலாடுதுறை தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு முறை இந்த தொகுதியில தேர்தல்கள் நடந்திருக்கிற சுதந்திரம் பெற்ற பின் அதுல பார்த்தீங்கன்னா திமுக தான் அதிக முறை இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வாக்குல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுக அந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுங்கிற வாக்குல இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்தது தேமுதிக இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி பதினொன்னுலையும் இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த தொகுதியில பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வரைக்கும் தேர்தல் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் டெமாலிஷ் பண்ணிட்டு மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இதை மறுபடியும் இணைச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல பதினோரு தேர்தல்கள்ல மயிலாடுதுறை தொகுதி பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா திமுக நாலு முறையும், அதிமுக இரண்டு முறையும், இந்திய தேசிய காங்கிரஸ் மூன்று முறையும், தேமுதிக ஒரு முறையும், இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஒரு முறையும் இந்த தொகுதியை கைப்பற்றியிருக்காங்க. அடுத்து மயிலாடுதுறை சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்த்துருவோம். மயிலாடுதுறையை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இரண்டு தேர்தல் கடந்த இரண்டு இரண்டு தேர்தல்கள் எடுத்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த இரு தேர்தல்களான பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ரெண்டாயிரத்தி பதினாறு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக வெற்றி பெற்றிருக்கிறாங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதிமுக சார்பில் வி ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு எழுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வாக்குகளும் நாற்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பது சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து இரண்டாம் தேமுதிக தி திமுக சார்பில் கே அன்பழகன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு அறுபத்தி ஆறாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒரு வாக்குகளும் முப்பத்தொன்பது புள்ளி அறுபது சதவீதமும் பெற்று அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி தனிச்சு போட்டியிட்டது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஏ ஐயப்பன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு பதிமூணாயிரத்தி நூத்தி ஐம்பது நூத்தி பதினஞ்சு வாக்குகளும் ஏழு புள்ளி ஒன்பது சதவீதமும் பெற்று அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பா இந்த இடத்துல தேமுதிக பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஆர் அருள்செல்வன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி நாலு வாக்குகளும் ஏழு புள்ளி நாலு சதவீதமும் பெற்று அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த இடத்துல பாரதிய ஜனதா ஒன்னு புள்ளி இருபது சதவீதம் வாங்கியிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல திமுக கூட்டணியில இருந்த இந்திய தேசிய காங்கிரஸ் தான் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. எஸ் ராஜேஷ்குமார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு காங்கிரஸ் சார்பில் எழுபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குகளும் நாற்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பது சதவீதமும் பெற்று அவரும் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் அதிமுக கூட்டணியில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஏ பழனிசாமி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு எழுபதாயிரத்தி தொள்ளாயிரம் வாக்குகளும் நாற்பது புள்ளி தொண்ணூறு சதவீதமும் பெற்று அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் கிட்டத்தட்ட ஒன்பது பத்து தொகுதிகள் பக்கமா மிக சொற்பமான அளவுல வெற்றியை அவங்க பறி கொடுத்திருக்காங்க. அந்த ஒரு தொகு தொகுப்பை நம்ம இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணாயிரத்தி நூத்தி எண்பத்தாறு வாக்குகளும் ஏழு புள்ளி ஆறு சதவீதமும் பெற்று அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இன்னொரு அடிஷனல் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, மயிலாடுதுறையில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நாலு புள்ளி ரெண்டு சதவீதம் வாங்கின காரணத்தினால பாட்டாளி மக்கள் கட்சியால இந்த இடத்துல வெற்றி பெற முடியல. அது அதிமுக சார்பில் தான் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த இடத்துல பார்ட்டிசிபேட் பண்ணுச்சு. ஸோ இங்க வெற்றியை பறிச்சது அப்படிங்கிறது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக அன்பரசன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இந்த இடத்துல ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகளும் நாலு புள்ளி ரெண்டு சதவீதம் பெற்று மிகப்பெரிய அளவில் டஃப் கொடுத்திருக்காங்க அதிமுகவுக்கு. ஸோ அதிமுக தோல்விக்கு அந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிட்டவர் தான் காரணம். ஸோ அந்த ஒரு தொகுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கோம், அது கூடிய விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மக்களவை தேர்தல் விவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் இந்த இடத்துல கூட்டணி சார்பில் அதிமுக கூட்டணி ஐம்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வாக்குகளும் இருபத்தி நாலு புள்ளி அறுபத்தி நாலு சதவீதமும் வாங்கியிருக்காங்க. அடுத்து திமுக கூட்டணி இந்த இடத்துல தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளும் நாற்பத்தி நாலு புள்ளி பதினெட்டு சதவீதம் வாங்கி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்காங்க. அதாவது அதிமுக மிகப்பெரிய பலத்தோட தான் இந்த தொகுதியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இறங்குனாங்க. ஆனா திமுக பாத்தீங்க அப்படின்னா அவங்கள அவங்க வாங்கின வாக்குகளை விட இரண்டு மடங்கு அதிகமாகவே வாங்கியிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூத்தி நாலு வாக்குகளும் ரெண்டு புள்ளி ஏழு ஆறு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த ஆண்டு நடந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அதிமுக அந்த இடத்துல தனிச்சு முப்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூணு வாக்குகளும் இருபத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ஒன்று சதவீதமும் வாங்கியிருக்காங்க. அடுத்து அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகளும் நாற்பத்தி மூணு புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல அவங்க வெற்றியும் பெற்றிருக்காங்க மயிலாடுதுறை நாடாளுமன்ற தேர்தலில். அடுத்து பார்த்தீங்கன்னா என்டிஏ சார்பில் இந்த பாஜக சார்பில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குகளும் பதினாறு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதமும் பெற்று அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் இந்த தொகுதியில மிகப்பெரிய அளவில் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. போன வருடம் இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகளும் பதிமூணு புள்ளி இருபத்தி ஏழு சதவீதமும் வாங்கி அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மயிலாடுதுறை தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த நாலு தேர்தல்கள் விவரங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நாலு தேர்தல்கள்ல அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தி நாலு புள்ளி அறுபத்தி நாலு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பது புள்ளி தொண்ணூறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ஒரு சதவீதமும் வாங்கி மிகப்பெரிய அளவுல வாக்கு சரிவை இங்க சந்திச்சிருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்துல சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா மயிலாடுதுறை இன்னும் அதிமுக கையில இருக்கு. ஒன்றுபட்ட அதிமுகவா இருந்தா இந்நேரம் வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தொன்பது புள்ளி அறுபதாகவும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பத்தி நாலு புள்ளி பதினெட்டாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பத்தி மூணு புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீதமும் வாங்கி அவங்க கன்சிக்யூட்டிவா இந்த இடத்துல நாற்பத்தஞ்சு சதவீதம் வாக்குகள் பக்கமா வச்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ ஒரு வெற்றி பெறும் திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வெற்றி பெறும் நோக்கில வச்சு இந்த இடத்துல வாக்கு சதவீதங்கள் வச்சிருக்காங்க. ஸோ இந்த முறை எப்படி நடக்குங்கிறத நம்ம பின்வருவற்றில் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டு புள்ளி ஏழு ஆறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏழு புள்ளி ஆறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மிகப்பெரிய அளவில் டபுள் டிஜிட்ல பதிமூணு புள்ளி இருபத்தி ஏழு சதவீதம் வாக்குகள் வாங்கி மிகப்பெரிய அளவுல அவங்க இந்த இடத்துல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த நாம் தமிழர் சார்பில் களவாணி படத்துல நடிச்ச திருமுருகன் தான் இந்த மயிலாடுதுறையில நின்றாருன்னு நினைக்கிறேன். அதை நான் பார்த்து சொல்றேன். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா மயிலாடுதுறை தொகுதி வாக்காளர்கள் பத்தி நம்ம பார்த்துப்போம். மயிலாடுதுறையை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா மொத்த வாக்காளர்களா ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி இருபத்தி மூணு வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறு ஆண்களும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு பெண்களும் நாற்பத்தி ஏழு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. ஆஸ் யூஷுவல் பெண்கள் ஆண்களை விட பெண்கள் அதிகமா இந்த தொகுதியில இருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர்கள் வந்து பத்து பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நம்ம ஏஜ் வைஸ் கேட்டகரி பார்த்துட்டு இருக்கோம். ஏஜ் வைஸ் கேட்டகரியில இந்த தொகுதியை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்கன்னா மயிலாடுதுறையில பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் முப்பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு ஆண்களும் முப்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் மிடில் ஏஜஸ் சொல்லப்படுறவங்க நாற்பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பது ஆண்களும் ஐம்பதாயிரத்தி அறுநூத்தி பத்து பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து ஐம்பத்தி நாலு வயசுல இருந்து அறுபத்தி அஞ்சு வயசுக்கு மேல இருக்கவங்க பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழாயிரத்தி நூத்தி எண்பத்தி மூணு ஆண்களும் இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எழுபது பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல இந்த இடத்துல மிடில் ஏஜஸ் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் பக்கமா அவங்க அங்க இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை தொகுதி வாக்கு சதவீதம்ங்கிறது கடந்த மூணு தேர்தல்கள் பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எழுபத்தாறு புள்ளி எழுபதாகவும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எழுபத்தொன்னு புள்ளி நாற்பதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தி மூணு புள்ளி எழுபதாகவும் இந்த இடத்துல வாக்கு சதவீதங்கள் பதிவாயிருக்கு. ஸோ வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கூட வரல. ஸோ ஆக மொத்தத்தில் பாக்குறப்ப இந்த தொகுதி மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதங்கிறது எழுபத்தி மூணு புள்ளி தொண்ணூத்தி மூணு சதவீதமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதை நூறு பர்சன்ட் ஆக்கணும் அப்படிங்கிறத மயிலாடுதுறை மக்களுக்கு நான் நான் வேண்டிக்கிற ஒரு வேண்டுகோளா இருக்கு. அடுத்து முக்கியமான கட்டம் என்னன்னா மயிலாடுதுறை தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தளவுக்கு யாரு வெற்றி பெறுவா, எந்த வகையான வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த தொகுதியில அதிமுக வெற்றி பெறறதுக்கு மிகப்பெரிய வாய் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவோட பாஜகவும் இணைஞ்சிருக்காங்க. பாஜகவுக்கு மிகப்பெரிய அலையில மிகப்பெரிய அலை ஒண்ணு இருக்கு. அந்த வகையில பாக்குறப்போ பாமகவும் இவங்களோட இணைஞ்சாங்க அப்படின்னா முப்பத்தொன்பது புள்ளி ஜீரோ நாலு சதவீதமும் அறுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தஞ்சு வாக்குகளும் பதிவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ அதிமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா மயிலாடுதுறை பொறுத்து அவங்க வாக்குகள் வந்து சேகரிக்க அதிக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா திமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தாறு முப்பத்தாறு புள்ளி முப்பத்தி ரெண்டு சதவீதமும் அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு வாக்குகளும் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆக மொத்தத்துல பாத்தீங்கன்னா திமுக அந்த தொகுதியில மிகப்பெரிய அளவில் டஃப்ல கொடுப்பாங்க, கண்டிப்பா நம்பிக்கை இருக்கு. ஏன்னா திமுக பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா கடந்த முறை தேர்தலில் அம்மா அம்மா அதாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் போட்டியிட்டவரால தான் தோத்துருக்காங்க. ஸோ அந்த வகையில் அப்புறம் கூட்டணி கட்சிகளோட தான் இந்த தொகுதி இவங்க கொடுப்பாங்க அப்படிங்கிறது இந்த தடவையும் ஒரு ஆட்சேபனை இருக்க காரணத்தினால. ஸோ ஆக மொத்தத்தில் திமுக எதிரான எதிரான அரசியல் வந்து இந்த எதிர்கட்சிகள்லாம் பண்ணிட்டு இருக்க காரணத்தினால ஒரு சின்ன டிராபேக்கை திமுக சந்திக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வாய்ப்பு இருக்கு. அதை எப்படி அவங்க மீண்டும் மேலே வர போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஆனால் இப்போ அவங்க செய்யற நல்லதுகள்லாம் நிறைய எனக்கு தெரிஞ்சு சிக்ஸ்டி பர்சன்ட் பீப்புள் வந்து நல்லதுங்கிறத நான் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அது எப்படி மாறுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது புள்ளி ஏழு மூணு சதவீதமும் பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு வாக்குகளும் பதிவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில ஏற்கனவே பதிமூணு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் மேலே வாங்கியிருக்காங்க. பட் ஆனால் அது பார்த்தீங்க அது பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வருகைக்கு முன் விஜய் வருகைக்கு பின் அப்படிங்கிற ஒரு தொகுப்பு போயிட்டு இருக்கு. நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா யார் எத்தனை பர்சன்டேஜ் வாங்குறாங்க அப்படிங்கிறத விட நான் வந்து மக்களுக்காக தேர்தலில் நிற்கல, என்னோட மனநிறைவுக்காக தேர்தலில் நிற்கிறேன் அப்படிங்கிற ஒரு தொகுப்பை வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கூறிட்டு இருக்காங்க. ஸோ அது எந்த வகையில எப்படியெல்லாம் தேர்தலில் ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இங்க ஒரு பத்து பர்சன்ட் வாக்குகள் பக்கமா நாம் தமிழர் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் புதுவரவான தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் மிக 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 அளவில் மிக அளவிலான சுற்று சுற்றுவட்ட சுற்றுவட்டத்தை பேசி சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. வாக்கு சேகரிக்கும் முறையில் அவர் ஈடுபட்டிருக்காரு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப மயிலாடுதுறையில் அவர் வந்து ஏற்கனவே நிறைய பரப்புரைகள் செய்து விட்டு போயிட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப அங்கே இருக்கிற கூட்டங்கள்லாம் வச்சு பார்க்குறப்போ பதினாலு புள்ளி பதிமூணு சதவீதம் இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு வாக்குகள் வந்து அடிப்படையாக வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது வந்து டிவிகேவோட ஒரு டிவிகேவோட ஒரு ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான். ஸோ அது எப்படி வெற்றி பெற வைக்க போகணும் அப்படிங்கிறத கழக தொண்டர்களும் கழக அமைப்பாளரும் கழக தலைவர்களும் தான் முடிவு பண்ணணும். ஸோ மயிலாடுதுறையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மக்களோட நிறைகுறைகளை கண்டறிந்து என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது எந்த கட்சிகளாச்சும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அப்படின்னா வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆக மொத்தத்தில் திமுக அதிமுகங்கிற ஒரு பெரிய ஜெயினுக்கு அப்புறம் டிவிகேவும் வரணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. என்டிகே என்டிகேவும் வரணும். ஸோ அது எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற சஸ்பென்ஸ். ஸோ அவங்களோட நிலை கொள்கை நிலைப்பாடுகள் கொள்கையை விவரிக்கிற முறை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம முடிவு செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு இப்படி இருந்தால் இப்படி சதவீதங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த வகையில் பார்க்குறப்ப அதிமுக கூட்டணியில் ஆஸ் யூஷுவல் பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் இணைஞ்சாங்க அப்படின்னா முப்பத்தொன்பது புள்ளி ஜீரோ நாலு சதவீதம் வாங்கலாம். இதுல வந்து அதிமுக, பாஜக, தமாக எல்லாம் ஒட்டுக்கா தான் இருக்காங்க. பாமக எந்த பக்கம் சாய்வாங்க அப்படிங்கிறது இன்னும் வந்து தெளிவுபட தெரியல. ஸோ அவங்களுக்குள்ளேயே கட்சி உட்பூசல் நிறைய இருந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா அன்புமணி ராமதாஸ்க்கு மிகப்பெரிய அளவுல இந்த இடத்துல செல்வாக்கு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாது. ஸோ பாஜகவை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவோட பாமகவோட இணையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறது அதிமுக ஆஹ் எடப்பாடி அவர்கள் கூறியிருக்கிறதா செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன வந்த வண்ணம் உள்ளன. ஸோ அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில பாக்குறப்போ பாமகவுக்கு ஒன்றிணைந்த பாமகவும் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அவங்க ஒன்றிணைந்து அவருடைய அப்பாவும் ம-, மகனும் இணைந்து இந்த கட்சி தேர்தல்களை சந்திக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு, ஒரு, ஒரு அரசியல் விமர்சகருங்கிறத விட அரசியல் வியூகராக நான் வந்து யோசிக்கிறேன். விமர்சகருங்கிறது எனக்கு அந்த அளவுக்கு வயசும் இல்லை, அந்த அளவுக்கு தகுதி இல்லை. ஒரு வியூகராக நான் வந்து ஒரு அனலைசராக நான் வந்து அவங்கெல்லாம் இணைஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் டஃப் காம்படிஷன் இருந்தால் மட்டும்தான் தேர்தல் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ போன தடவையே ஒரு தலை பட்சமாக போன காரணத்தினால திமுக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்த மாதிரி நடந்துச்சு. கண்டிப்பாக தி அதிமுக திமுகவுக்கும் நடந்திருக்கு. ஸோ அதிமுகவுக்கு இப்படி நடந்திருக்கு. ஸோ ஒன்றுபட்ட அதிமுக, ஒன்றுபட்ட பாமக எல்லாம் இணைஞ்சு அதிமுக கூட்டணியில் இருந்தாங்க அப்படின்னா இந்த தொகுதி மிகப்பெரிய அளவில் எங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அவங்களோட கூட்டணி பெல்ட் வந்து ரொம்ப அதிக அளவில் ஜாயின் பெல்ட் பயங்கரமா இருக்கு. ஸோ அவங்கள வச்சு பார்க்குறப்ப இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, மதிமுக போன்ற பல கட்சிகள் அவங்களோட இணைந்திருந்தால் இணைந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப அவங்களுக்கு இந்த கட்சி இந்த இந்த தொகுதியோட பலம் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பாமக அவங்களோட இல்லாதது மிகப்பெரிய பலமா, அதாவது பலம் இல்லாம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில பார்க்குறப்போ ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து இப்போ திமுக பக்கம் சாய்வாங்க அப்படிங்கிறது நிறையா தொகுப்புகள் போயிட்டு இருக்கு. ஸோ தந்தை மகன் ஒரு கூட்டணியில் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பு போயிட்டு இருக்கு. ஸோ அது இந்த இந்த டேட்ல அது என்னங்கிறத கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா திமுக பக்கம் வெற்றிகள் சாயறதுக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு இருக்கு. இப்போதைக்கு இருக்கிற கூட்டணியை வச்சு முப்பத்தாறு புள்ளி முப்பத்தி ரெண்டு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு கூட்டணிங்கிறது அவங்க இது நாள் வரைக்கும் தெரியப்படுத்தலை, அவங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்போ அவங்க கூட்டணி கட்சிகளை என்னைக்குமே சார்ந்திருக்க போறதில்லை அப்படிங்கிற காரணத்தினால தனிச்சு போட்டிட்டாங்க அப்படின்னா ஒன்பது புள்ளி ஏழு மூணு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆக மொத்தத்துல சீமான் அவர்கள் மிகப்பெரிய அளவுல தெளிவான ஓப்பன் டாக் கொடுத்துட்டாரு. எங்களுக்கு வந்து நாங்க தனிச்சு போட்டிடுறோம், நாங்க வந்து இந்த இயற்கையோட வாழ விரும்புறோம், மக்களோட வாழ விரும்புறதை விட இயற்கையோட வாழ விரும்புறோம் அப்படிங்கிறத தனித்தனி மாநாடுகள் வச்சு பேசிட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப தனிச்சு தான் போட்டிடுவாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. இப்போ வரைக்கும் கூட்டணி பத்தி பேசினாரு அப்படிங்கிற எந்த ஒரு செய்தியும் நம்மளுக்கு தெரியப்படுத்தல. ஸோ அதனால ஒன்பது புள்ளி ஏழு மூணு சதவீதம் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா டிவிகேவை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பதிமூணு புள்ளி பதிமூணு சதவீதம் வந்து அடிப்படையில வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதை வந்து ரேஷியோவை நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு, அறுபத்தஞ்சுன்னு வாங்குறது கழக நிர்வாகிகளும் மக்களோட கைகளில் தான் இருக்கு. ஸோ நம்மளோட அனலைஸ் படி பதினஞ்சு பர்சன்ட் வாக்குகள் பக்கமா தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைக்கிறதுக்கு இந்த தொகுதியில வாய்ப்பு இருக்கு. ஸோ அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வரைக்கும் கூட்டணி கன்ஃபார்ம் எல்லாம் கூட்டணி எல்லாம் இன்னும் அவங்க கன்ஃபார்ம் பண்ணல விஜய் அவர்கள். ஸோ அவரோட சுற்றுப்பயணம் தான் மேற்கொண்டுட்டு இருக்காரு. ஆஹ் தமிழகம் முழுவதும் ஒரு சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்கு. அக்டோபர் எண்டு வரைக்கும் சம்திங் போயிட்டு இருக்கு, டிசம்பர் எண்டு வரைக்கும் போயிட்டு இருக்கும் போல. ஸோ அது போயிட்டு அப்படின்னு அது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன அப்படிங்கிறத அவங்க தெளிவுபட விவரிப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நம்மளால நிறைய டேட்டாஸ் வந்து உங்களுக்காக கொடுக்க முடியும். நான் நிறைய டேட்டாஸ் எடுத்து வச்சிருக்கேன், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணுங்கிறது தான் என்னோட ஆசை. கண்டிப்பா என்னோட ஆசையை நிறைவேற்றுவீங்கன்னு நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.